Erode கிழக்கு இடைத்தேர்தலை தள்ளி வைக்க தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் புகார் மனு. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி காலியாக இருந்த நிலையில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் இடைத்தேர்தலுக்கான தேர்தல் தேதியை அறிவிக்கப்பட்டது. வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய வரும் 10ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை மனு தாக்கல் செய்ய அறிவுறுத்தப்பட்டது. இந்த இடைப்பட்ட தேதியில் தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகை என பொங்கல் பண்டிகை வருகிறது. இதனால் அரசு விடுமுறை நாட்கள் உள்ளன. மீதமுள்ள 3 நாட்கள் மட்டும் வேட்பாளர்கள் தாக்கல் செய்ய முடியும். வேட்புமனு தாக்கல் செய்ய குறைந்தபட்சம் 7 முதல் 10 நாட்கள் கால அவகாசம் வழங்க வேண்டும். மேலும் பொங்கல் பண்டிகை நடைபெறுவதால் தேர்தல் நடத்த விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள், வணிகர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே பரிசீலனை செய்து ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் தள்ளி வைத்து அடுத்த மாதம் நடத்த வேண்டும் என வேட்புமனு தாக்கல் செய்ய உரிய கால அவகாசம் அளிக்க வேண்டும் என சமூக நீதி மக்கள் கட்சி மாவீரன் பொல்லான் பேரவை நிறுவன தலைவர் வடிவேல் ராமன் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோர் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் அதிகாரி மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். பேட்டி திரு வடிவேல் ராமன், சமூக நீதி மக்கள் கட்சி மாவீரன் பொல்லான் பேரவை.
கட்சியினுடைய முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் EVK Elangovan அவர்கள் மறைவை ஒட்டி நேற்று இந்திய தேர்தல் ஆணையம் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தலை அறிவித்திருக்கிறார்கள். அந்த கால அட்டவணையில் வேட்பு மனு தாக்கல் செய்ய போதிய கால அவகாசம் வழங்கப்படவில்லை. 10ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை உள்ள நாட்களில் வெறும் 3 நாட்கள் மட்டும்தான் அரசு வேலை நாட்கள் வேட்பு மனு தாக்கல் செய்ய முடியும். மீதி 5 நாட்கள் அரசு விடுமுறை நாட்கள். ஆகவே இதனை கவனத்தில் கொண்டு அதே போல தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உடனடியாக அமுல்படுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்களும் வணிகர்களும் வியாபாரிகளும் மிகவும் பாதிக்கப்படுவார்கள். பொங்கல் பண்டிகையின் காரணமாக இந்த தேர்தலை தள்ளி வைத்து அடுத்த மாதம் நடத்துவதற்கு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி இன்றைக்கு அனைத்து கட்சி அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், இந்திய கணசங்கம் கட்சி, தலித் விடுதலை இயக்கம், திராவிட எழுச்சி பேரவை, திராவிடர் பேரவை, ஆதித்தமிழர் வெற்றிக் கழகம் மற்றும் புதிய திராவிடர் கழகம், தலித் விடுதலை இயக்கம், தலித் விடுதலை கட்சி, மாவீரன் பொல்லான் பேரவை, தமிழக தொழிலாளர் கட்சி என அனைத்து அமைப்புகளின் சார்பாக இன்றைக்கு ஈரோடு மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான திரு ராஜகோபால் சுன்கராவிடம் நேரில் மனு வழங்கியிருக்கிறோம். வடிவேல் ராமன், தலைவர், சமூக நீதி மக்கள் கட்சி.